என்ன ஓனரே, காலையில இப்படி மச மசனி உட்கார்ந்துருக்கிறிய? வேலை வெட்டி எல்லாம் ஒண்ணும் இல்லையா இன்னைக்கு?
என்னடா கேட்டா வேலை வெட்டி எல்லாம் ஒண்ணும் இல்லையானியா? வேலை வெட்டி இல்லாம என்னைக்கு ஃப்ரீயா இருந்திருக்கேனா? உங்களுக்கு தீவனம் வேற தீந்து போச்சு. தீவனம் வாங்குறதுக்கு டவுனுக்கு போக வேண்டியது இருக்கு. டவுனுக்கு போனோம்னா எப்படியும் மதியம் ஆயிரும். அதுக்கப்புறம் வந்து பண்ணையில உள்ள வேலையெல்லாம் பார்க்கணும். உங்களை மேய்க்கிற வேலையே எனக்கு சரியா இருக்கு. இதுல எங்கோடி போட்டு நான் ரெஸ்ட் எடுக்கிறதுக்கு?
ஆமா ஓனரே, நானும் சொல்லணும்னு நினைச்சேன். தீவனம் தீர்ந்து போச்சு, தீவனத்தை எப்ப வாங்கி தருவீர்னு. பரவாயில்ல, நீரே போய் வாங்கணும்னு சொல்லிட்டீர்களா? சரி சரி, சீக்கிரம் தீவனத்தெல்லாம் வாங்கிட்டு வரோம். வயிறு பசியில என்னால இருக்க முடியாது.
என்னாலேயும் வயிறு பசியில இருக்க முடியாதுடா. காலையில ஏதாவது சாப்பிடறதுக்கு தந்தா தானே. மணி பத்தாகுது, இது வரைக்கும் சாப்பிடறதுக்கு ஒன்னும் கொண்டு வரல. சாப்பிட்டா தானே நானும் போய் தெம்பாட்டு வேலையெல்லாம் பார்க்க முடியும்.
உனக்கு சாப்பாடு தராம உன் பொண்டாட்டி என்ன செஞ்சுட்டு இருக்கா ஓனரே?
என்ன செஞ்சுட்டு இருப்பா? சமையல் கட்டுல தான் ஏதாவது வேலையை செஞ்சுட்டு இருப்பா. சாப்பாடு கொண்டு வான்னு சொல்லி அரை மணி நேரம் ஆச்சு. இதோ கொண்டு வரேன்னா இன்னும் ஆளை காணல. அதான் உட்கார்ந்துட்டு இருக்கேன்.
என்னங்க, இந்தாங்க தோசை சாப்பிடுங்க.
ஒரு ரெண்டு தோசை சுட்டு கொண்டு வரக்கு இவ்வளவு நேரமா? எவ்வளவு நேரமா நானும் பசியில வெயிட் பண்ணிட்டே இருப்பேன். கொண்டா கொண்டா.
ஆ ஆ, அடுப்பும் சரி கிடையாது, ஒன்றும் சரி கிடையாது. இதுல தோசையை சீக்கிரம் சுட்டு கொண்டு வரணுமா? சீக்கிரம் ஒழுங்கு மரியாதையா மூடிட்டு சாப்பிடும்.
ஓனரே, ஒழுங்கா உட்கார்ந்து சாப்பிடுறோம். இல்லனா கொண்டு வந்த தோசையும் திருப்பி கொண்டு போயிட போற. அப்புறம் நீர் பட்டினி தான் கிடக்கணும் இன்னைக்கு.
ஆமா ஆமா, அதுவும் சரிதான். என் வாய் வேற சும்மா இருக்க மாட்டேங்கு. நான் பேசாம சாப்பிட்றேன்ப்பா. யாம் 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 யாம். சின்ன பொண்ணு, ஊட்டி பார்த்துருக்கிறியா நீ?
ஐயா ஊட்டியா? ஜாலி ஜாலி, குளு குளுன்னு இருக்குமே. ஏங்க நான் பார்த்ததே இல்லைங்க, கூட்டிட்டு போங்க.
இந்தா.
ஓனருக்கு லூட்டிய பாத்தியா? இன்னைக்கு ஓனர் அடி வாங்காம போக மாட்டாரு போல.
எங்க போட்டி பார்த்துருக்கீங்களா?
போட்டியா? என்ன போட்டிமா? டான்ஸ் போட்டியா பாட்டு போட்டியா?
ஆ, என் புருஷனுக்கு போட்டி.
ஐயையோ, ஆயுதத்தை எடுத்துச்சா. இதுக்கு மேல இருந்தா சரிப்பட்டு வராது, எஸ்கேப் ஆயிட வேண்டியதான்.
நல்ல வேளை எஸ்கேப் ஆயிட்டீரு ஓனரே, இல்லனா இன்னைக்கு நீர் அடி வாங்கிட்டு தான் போயிருப்பீரு.
எப்படியும் மதிய சாப்பாட்டுக்கு இங்க தானே வந்தாகணும், அப்ப வச்சுக்கிறேன்.